என் பேர் சுகந்தி. நாங்கள் சேலத்துலேருந்து இங்கே கோயம்புத்தூர் வந்து இப்போ ஏழு வருஷம் ஆகுது. நாற்பத்தஞ்சு வருஷமாக நான் கொலு வச்சுட்டுருக்கோம். எங்கள் மாமியார் வீட்டு வழக்க பிரகாரம் அப்படியே கொ கொலு தொடர்ந்து வச்சுட்டு வரோம். எங்கள் மாமியார் வீட்டு வழக்க பிரகாரம் நாங்கள் மாதுளம் பழம் தான் கலசத்துக்கு வைப்போம். அதனால் அதை அப்படியே வச்சு வழி வழியாக செய்கிறோம். இப்போ என்னோட எனக்கு அப்புறம் என் குழந்த மருமகள், அப்புறம் பேத்தின்னு எல்லாரும் கொலு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, இது வைக்கிறதுனால சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க கூடலாம் மகிழ்ச்சியாகவும் எல்லோரும் வந்து போய் வெத்தலை பாக்கு வாங்கின்னு போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப பயன்பாடாக இருக்குது. இன்னொன்று, இந்த கொலுவில் நம்ம எல்லா பொம்மையும் வைக்கிறதுனால வெளியூர்களுக்கு போய், இப்போ பண்டரிபுரம்னா பண்டரிபுரம் போய் உடனே நம்ம பார்க்க முடியாது, திருப்பதினா உடனே போக முடியாது. ஆனால் இது கொலுவில் இருக்கிறதுனால எல்லா பொம்மையும் இங்கே தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கிறது. ரெண்டாவது, எல்லாரும் மஞ்சள் குங்குமம் வாங்கின்னு போகும்போது சந்தோஷமாக இருக்குது. நாமளும் நல்லா இருப்போம், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் இந்த பண்டிகை மூலிமா. இதுதான் என்னுடைய தாத்பரியம்.
வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே, அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தனி, அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்த்தனி, ஐயாறு தனில் மேவும் தர்ம சம்வர்த்தனி, திருவையாறு தனில் மேவும் தர்ம சம்வர்த்தனி, வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே. தான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாமல், தான் எனும் அகந்தை தலைக்கு ஏறாமல், தாழ்ந்த நிலையிலும் தர்மம் மாறாமல், வான் புகழ் ஆண்டவன் வகுத்த நல் வழியில், வான் புகழ் ஆண்டவன் வகுத்த நல் வழியில், வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே, இவ்வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே, வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. வர வேண்டும் வர வேண்டும் தாயே.
లలిత పూజ చెయ్యండి, గౌరీ పూజ చెయ్యండి, రకరకాల పూలలు పూజలు చెయ్యండి. లలిత పూజ చెయ్యండి, గౌరీ పూజ చెయ్యండి, రకరకాల పూలలు పూజలు చెయ్యండి. శంకరియే అహశాంపవియే రావమ్మ ఆల్యానికి, నీకోసం ఈ పూజ ఇవమ్మ దర్శనమాకు. ఓ దేవి మాయమ్మ ఇప్పుడైన మన పాత దయసూపవే. లలిత పూజ చెయ్యండి, గౌరీ పూజ చెయ్యండి, రకరకాల పూలలు పూజలు చెయ్యండి. శివచరణ అహహృదయములు తాగిండే శ్రీలలిత దేవి, ఈ పూజ చేస్తామా రావమ్మ మా ఇంటికి. ఓ దేవి మాయమ్మ ఇప్పుడైన మన పాత దయసూపవే. లలిత పూజ చెయ్యండి, గౌరీ పూజ చెయ్యండి, రకరకాల పూలలే పూజలు చెయ్యండి, రకరకాల పూలలే పూజలు చెయ్యండి.
பூஜாలు చెయ్యండి.